அசத்தலான பேச்சாளராக ஆங்கரிங் அண்ட் பப்ளிக் ஸ்பீக்கிங் பயிற்சி பட்டறை ஜூலை 9 முதல் நேரடி மற்றும் இணைய வழி வகுப்புகள். தொடர்புக்கு 7338824242.
பிரதமரின் கிராம சாலைகள் திட்டத்தின் கீழ் மத்திய அரசு கடந்த ஆண்டு வரை வழங்கிய ₹5,886 crores இதுவரை அமைத்த சாலைகள் எத்தனை என தமிழக அரசுக்கு பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். இதுகுறித்து பேசியுள்ள ஈரோடு மாவட்டம் கோபிசெட்டிப்பாளையம் அருகே உள்ள அம்மாபாளையம் கிராம ஊராட்சி இரண்டு பக்கமும் பவானி ஆற்றால் சூழப்பட்டுள்ளது. இதனால் வெள்ளப்பெருக்கு காலங்களில் பரிசல் போக்குவரத்து தடைபடுவதால் சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவுக்கு சுற்றிச் செல்ல வேண்டியிருக்கிறது. குறிப்பாக அவசர மருத்துவ சிகிச்சைக்கு செல்லும் நோயாளிகள் குறித்த நேரத்தில் மருத்துவமனைகளுக்கு செல்ல முடியாமல் பல உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளது. இதனால் பவானி ஆற்றை கடந்து செல்ல உயர்மட்ட பாலம் அமைத்து தரக்கோரி பல ஆண்டுகளாக அம்மாபாளையம் கிராம பொதுமக்கள் முதல்வரிடமும் அந்தியூர் திமுக எம்எல்ஏவிடமும் கோரிக்கை விடுத்தும் நிறைவேற்றப்படவில்லை. தமிழகத்தின் இன்னும் பல மாவட்டங்களில் கிராம சாலைகள் அமைக்கப்படாமல் உள்ள நிலையில் தமிழகத்தில் 100% சாலைகள் அமைத்து விட்டோம் என்று மாநில அரசு பொய் சொல்லி வருகிறது. மறைந்த முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் கொண்டு வந்த பிரதமரின் கிராம சாலைகள் அமைக்கும் திட்டத்துக்காக மத்திய அரசு தமிழகத்துக்கு கடந்த ஆண்டு வரை ₹5,886 crores வழங்கியுள்ளது. ஆனால் அந்த திட்டத்தை முதல்வரின் கிராம சாலைகள் திட்டம் என்று பெயர் மாற்றி அரசாணை வெளியிட்ட திமுக அரசு இதுவரை இந்த திட்டத்தின் கீழ் அமைத்த சாலைகள் எத்தனை என்று அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். மத்திய அரசின் திட்டங்களுக்கு பெயர் மாற்றி ஸ்டிக்கர் ஒட்டுவதில் மட்டுமே குறியாக இருக்கும் திமுக அரசு அந்த திட்டங்களை நிறைவேற்ற எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை என்று குற்றம் சாட்டினார். மேலும் 2025ஆம் ஆண்டிலும் தமிழக கிராம மாணவ மாணவியர் படிப்பதற்காக பரிசலில் பயணம் செய்ய வேண்டியிருக்கிறது என்பதும் வெறும் விளம்பர ஆட்சி நடத்தி கொண்டிருக்கும் திமுக ஆட்சியில் தமிழகம் பின்தங்கி இருப்பதை காட்டுகிறது என்று அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.